அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது திருமண பொருத்தத்தில் தசா சந்திப்பு, தசா சந்தினா என்ன, இதை எப்படி பயன்படுத்துகிறாங்க, இதன் முக்கியத்துவம் என்ன, இதனால் திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை பிரிவினைகள் வருமா, திருமண பொருத்தம் தான் பார்க்குறோமே, அதற்கு பின்பு எதுக்காக நம்ம இந்த தசா சந்தி அப்படிங்கிற ஒரு முறையை பார்க்குறோம் அப்படிங்கிறத பற்றி, அதன் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ தசா சந்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஒரு திசை திருமண காலகட்டங்களில் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய திசை வந்து ஒரு வருடம் ரெண்டு வருடம் முன்னும் பின்னும் ஒரே திசை இரண்டு பேர்த்துக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு ஒரே திசை இருந்ததுன்னா அதுக்கு பேர் திசா சந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரே திசை நடந்தது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை பிரிவினைகள் வரும். அதுலேயும் அசுப கிரகங்களா சுப கிரகங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு முறையில் பார்த்து, பகை கிரகங்களா, அது இருக்கக்கூடிய இடத்தின் வலிமை, அது வந்து எப்படி இருக்குது, அது வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருக்குதா, நட்பு நிலையில் இருக்குதா, சுப கிரகமாக இருக்குதா அசுப கிரகமாக இருக்குதா, அது எந்த சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொதுவாக பார்த்து அதை வந்து பார்த்திங்கன்னா தசா சந்தியோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இப்போது இந்த தசா சந்தி அப்படிங்கிறது அந்த தசையின் வலிமையை பார்க்குறக்காக நம்ம அந்த முறையெல்லாம் பார்க்குறோம். தசா சந்திங்கிறது என்னென்னா, ஒரு பாவகத்திலிருந்து இன்னொரு பாவகத்திற்கு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருமணம் நடக்கும் காலகட்டங்களில் ஒரு துலாம் லக்கணக்காரர் திருமணம் நடக்கும் காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சூரியனோட நட்சத்திரத்தில் திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய திசை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சூரிய திசை நடந்து ஒரு சூரிய திசை நடந்து நடக்கும் காலகட்டங்களில் வந்து அது 11ஆம் பாவகத்துக்குள்ளே சந்திரனும் இருப்பார். அந்த பாவம் 11ஆம் பாவத்துக்குள்ளேருந்து அந்த திசையும் நடக்கும். அப்போ அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா திசாநாதனும் நல்ல ஒரு 11ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு, அதே மாதிரி எதிர்ப்பாளருக்கு திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மனைவியின் jathagam வச்சிட்டோம்னா கணவர் அப்படிங்கிற ஜாதகத்துக்கு, ஆண் jathagam பார்த்தா பெண் ஜாதகத்துக்கு இது சாதகமான பாவமாக இருக்கும். திருமணம் நடந்து ஒரு வருடங்களுக்குள்ளேயே அந்த அதே திசையில் வந்து பாவக மாற்றமாகும். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதே திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு அப்புறம் 11ஆம் பாவகத்திலிருந்து அதே சூரிய திசையில் 12ஆம் பாவகத்துக்குள் சந்திரன் திசையை நடத்தும் போது மாற்றம் அடைவார். அப்போ பாவக மாற்றம் ஏற்படும் போது திசையிலும் மாற்றம் ஏற்படும். அப்போ இந்த பாவத்திலும் இந்த பாவத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா திசை மூவ் ஆகிறப்போ அதே சூரியன் திசையில் அந்த சந்தியில், இது பேர் தசா சந்தின்னு சொல்கிறது, இந்த சந்தியில் சூரிய திசை நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து 12ஆம் பாவத்துக்குள்ளே அந்த அந்த சூரிய திசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராகு புத்தியிலேயோ மாற்றம் அடையும் போது அது 12ஆம் பாவகத்துக்குள்ளே வந்துடும். அப்போ 12ஆம் பாவகத்துக்குள்ளே வந்து திசையை நடத்தும் காலகட்டங்களில் 11ஆம் பாவங்கிறது திருமண வாழ்க்கைக்கு சாதகமான பாவம். 12ஆம் பாவம் என்பது திருமண வாழ்க்கைக்கு திருப்தியான பாவம் இல்லாமல் இருப்பதால் அப்போ திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவினைகள் வரும். இதையத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திசா சந்தி அப்படின்னு சொல்கிறோம். திசா வந்து 11லேருந்து 12க்குள்ளே அதே திசையிலேயே மாற்றம் அடையும், அதே திசையிலேயே மாற்றம் அடையும். இந்த பாவக மாற்றம், இந்த ராசி மாற்றம், இந்த திசை மாற்றம் அப்படிங்கிறது எல்லாமே இதே இடத்துல தான் நடக்கும். இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Dhasa santhi அப்படின்னு சொல்கிறோம். திசை சந்திக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிற பேர் Dhasa santhi அப்படிங்கிறோம். இதை வந்து பொதுவாக எல்லோரும் இப்படி பயன்படுத்தாமல் இதை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரே திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன் திசை நடக்குது அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கு சுக்கிரன் திசை நடக்கக்கூடாது, ரெண்டு பேர்த்துக்கு ஒரே நட்சத்திரமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. நம்ம திருமண பொருத்தத்தில் அதுக்கு முன்னாடியே திருமண பொருத்தத்தில் வந்து நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் லக்ன பொருத்தம் பார்க்குறோம், லக்ன நட்சத்திரம் பொருத்தம் பார்க்குறோம், குணம் மகேந்திர கலஸ்திரம்னு சொல்லி திசை வரைக்கும் எல்லா பொருத்தத்தையும் பார்த்துறோம். பார்த்ததுக்கப்புறம் திசா சந்தி இருக்குதா அப்படிங்கிறத இதையும் பார்த்துக்கிறோம். இந்த பாவக மாற்றம் இல்லாமல் இருந்ததுன்னா அது சிறப்பானது, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. ஆனால் மற்றவங்க பார்வையில் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, அந்த திசை குறிப்பிட்ட ஒரு திசை சுபமாக அசுபமாக, அந்த திசை அசுப திசை நடக்கிறப்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிறப்ப அந்த ஜாதகங்களை இந்த மாதிரியான பாவக மாற்றங்களையோ தசா சந்திப்பையோ பார்க்குறது இல்லை. அவங்க பொதுவாக எடுத்த உடனேயே இந்த ஜாதகத்துக்கு இந்த jathagam பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி ஒரே மாதிரியான முடிவை சொல்லிடுறாங்க. அப்போ இந்த மாதிரியான ஆய்வுக்கு பின்பு தான் அந்த Dhasa santhi அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். பொதுவாக இந்த மாதிரி மாற்றம் இல்லாமல் ஒரு பெரிய ராசியில் ஒரு ரிஷப ராசியில் இருக்கக்கூடியது அப்படின்னா அந்த இடத்துல சூரிய திசை நடக்கும், சந்திரன் திசை நடக்கும், செவ்வாய் திசை நடக்கும். இந்த மாதிரி திசையில் ஆரம்பத்தில் ஒரு தசா உள்ளே போய்கிட்டு இருக்கிறப்போ ஒரு பெண்ணுக்கு, அதே மாதிரி ஆணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியான பாவக மாற்றத்திலிருந்து திசை சென்று கொண்டிருக்கிறப்போ இந்த மாதிரியான பாவக மாற்றங்கள்லாம் ஆரம்பத்தில் இருக்கனால இதெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. இது வந்து திருமண வாழ்க்கைக்கு சாதகமான பாவங்களாக இருக்கனால இந்த மாதிரி இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான பாவக மாற்றங்கள் வந்து தசா சந்திப்பு அப்படிங்கிறது தசா சந்தியிலிருந்து மாறக்கூடியது திருமண வாழ்க்கையில் பல பிரச்சனை பிரிவுகளை கொடுக்கும். என்னதான் திசையின் பலன்களை நம்ம பார்த்தோம்னாலும் இந்த திசா சந்தி அப்படிங்கிறது பாவகத்தில் கொடுக்கக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிக பாதகமான பலன்களை கொடுக்கும். அதனால தான் நம்ம Dhasa santhi அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதை பார்க்கணும், இந்த முறையில் தான் பார்க்கணும், ஒரே திசைக்கு பார்க்கக்கூடாது. அசுபமாக சுபமாக அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் கான்செப்ட் வச்சு பார்க்கக்கூடாது. அது மாறக்கூடிய புள்ளி, அது மாறக்கூடிய பாவம் எந்த இடத்துல இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு புள்ளியின் ஆரம்ப முனை ஒவ்வொரு இடத்துல இருக்கும். 12 பாவ ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 12 இடங்களில் இருக்கும். அது மாற்றப்படக்கூடிய இடங்களில் அந்த திசை நடந்து கொண்டு இருக்கிறதா, ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அப்படி மாற்றமடையக்கூடியது திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத மட்டுமே பார்க்கணுமே தவிர பொதுவாக திசைக்கு பார்க்கக்கூடாது.
மற்ற பொருத்தங்கள் எல்லாம் நம்ம திருமண பொருத்தத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்த தசா சந்திக்கும் ஒரு பார்வையாக பார்த்துக்கிட்டோம்னா திருமண வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. இந்த தசா சந்திக்கும் முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.